எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி செக்கடி தெருவை சேர்ந்த கலைச்செல்வம் சோலை விஜி தம்பதியினருடைய மகள் ரக்ஷனா, வயது பதினாறு. இவர் கோவில்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். அவர் ஆரம்ப கல்வியை கோவில்பட்டி நாடார் நடுநிலைப் பள்ளியில் பயின்ற பொழுது தமிழ் எழுத்துக்களை ஆங்கில எழுத்துக்களையும் பின்னோக்கி எழுதும் பயிற்சி மேற்கொண்டார். அப்பொழுது அவருடைய பெற்றோர்கள் பின்னோக்கி எழுதும் பயிற்சிக்கு ஊக்குவித்ததால் பின்னோக்கி எழுதும் பயிற்சியை கடந்த பத்து ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறார். தற்போது ஆங்கில சொற்கள் மற்றும் தமிழ் சொற்கள் மற்றும் தமிழ் தொடர்களையும் பின்னோக்கி வேகமாக எழுதும் திறமை படைத்துள்ளார். இவருடைய பின்னோக்கி எழுதும் திறமைகளை கண்டு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரிமா சங்கம் மற்றும் மகிழ்வோர் மன்றம் இவருடைய திறமைகளை பாராட்டி பல்வேறு பரிசுகளை வழங்கியுள்ளார். இந்நிலையில் ஈவர்சன் சேவை அமைப்பின் ஆங்கில இந்திய தலைவர் கணேஷ்குமார், பொருளாளர் செல்வி, செயற்குழு உறுப்பினர் மணி மற்றும் கோவில்பட்டி லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சீனிவாசன் இந்த மாணவியின் திறமையைக் கண்டு மாணவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று மாணவியை வாழ்த்தி பாராட்டி பரிசுகள் வழங்கினார்கள். மாணவி ரிவர்ஸ் ரைட்டிங் ரை திறமையை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று world ரெக்கார்டு முயற்சி மேற்கொள்ள வேண்டிய உதவிகளை செய்வதாக கூறியுள்ளனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.